லோகேஷ் கனகராஜ கிண்டல் பண்ண கோபி சுதாகர், சிவகார்த்திகேயன். கோபியும் சுதாகரும் parithapangal புரொடக்ஷன் மூலமா ஓ காட் பியூட்டிஃபுல் அப்படிங்கிற படத்தை தயாரிச்சு நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை விஷ்ணு விஜயன் இயக்கியிருக்காரு. படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் சமீபத்துல வெளியாச்சு. சிவகார்த்திகேயன் அந்த பாட்டை பாடியிருந்தாரு. சூழல் இப்படி இருக்க மூணு பேரும் சேர்ந்து அந்த பாட்டுல லோகேஷ் கனகராஜ கிண்டல் பண்ணியிருக்கிறதா பேச்சுக்கள் எழ ஆரம்பிச்சிருக்கு. parithapangal யூடியூப் சேனல் மூலமா பிரபலமானவங்க கோபி சுதாகர். அவங்களோட ஒவ்வொரு வீடியோவிலையும் ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்றதுல அவங்க வல்லவங்க. லட்டு பாவங்கள், வடக்கன் பாவங்கள் அப்படின்னு அவங்க போட்ட அத்தனை வீடியோக்களுமே பட்டி தொட்டியெல்லாம் பரவுச்சு. சமீபத்துல கூட அவங்க வெளியிட்ட சொசைட்டி பாவங்கள் அப்படிங்கிற வீடியோ பெரும்பாலானவங்க கிட்ட பரவலான வரவேற்பை பெற்றிருந்தது. அதாவது நெல்லையில கவின் அப்படிங்கிற பட்டியலின இளைஞரை சுர்ஜித் அப்படிங்கிற இளைஞர் வெட்டி படுகொலை பண்ணிட்டாரு. அதை கண்டிக்கக்கூடிய விதமாவும் ஆதிக்க சாதியினர்ல சிலர் எப்படி தன்னோட சாதி இளைஞர்களை மூளைச்சலவை செஞ்சு தவறான பாதைக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படிங்கிறத பத்தியும் கிண்டலா பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ அவங்களோட கெரியர்ல ரொம்ப பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோவுக்கு எந்த அளவு ஆதரவு எழுந்ததோ அதே அளவு சாதி வெறியர்களால எதிர்ப்பும் கிளம்பியிருக்கு. முதல்ல தயாரிப்பாளர் சௌத்ரி அப்படிங்கிறவரு கோபிக்கும் சுதாகருக்கும் மறைமுகமா மிரட்டல் விடுத்தாரு. அதுக்கு பின்னாடி வழக்கறிஞர் ஒருத்தர் அவங்க மேல காவல்துறையில புகார் கொடுத்தாரு. இவங்களை தவிர்த்து இன்னும் சிலரும் அந்த வீடியோவை டெலிட் செய்யணும் அப்படின்னு குரல்கள் எழுப்ப ஆரம்பிச்சிருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க parithapangal பேர்ல தயாரிப்பு நிறுவனம் தொடங்கி ஓ காட் பியூட்டிஃபுல் அப்படிங்கிற படத்தை தயாரிச்சிருக்காங்க. இதை விஷ்ணு விஜயன் அப்படிங்கிறவர் டிரெக்ட் பண்ணிருக்கிறாரு. ஜேசி ஜோ இசையமைச்சிருக்காரு. சூழல் இப்படி இருக்க படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளான வேணும் மச்சான் பீசு அப்படிங்கிற பாட்டை சிவகார்த்திகேயன் பாடியிருக்காரு. அந்த பாடல் வெளியாகி நல்லா வரவேற்பு பெற்று வருது. இந்த நிலையில அந்த பாட்டுல ஒரு விஷயத்த ரசிகர்கள் டிகோட் பண்ணிருக்காங்க. அதாவது அதுல பார்த்த படத்தோட பிளாஷ்பேக்கும் ஃபேக் அப்படிங்கிற ஒரு வரி வருது. இதை கவனிச்ச நிறைய பேரு லியோ படத்துல பிளாஷ்பேக் ஃபேக் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் பேட்டிகள்ல சொல்லியிருந்தாரு. அதை வச்சு அவரை இப்படி மூணு பேரும் சேர்ந்து கிண்டல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க ரசிகர்கள்.